ஹாய் நம்ம வந்து இன்றைக்கி ட்ரீம் பைக்கை தான் போகிறோம். ட்ரீம் காரில் வந்து ஃபோர்க் ஆயில் சீலு எப்படி கழட்டி ஆயில் சீல் மாற்ற தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வீலை கழட்டிடுறோம். வீலை கழட்டிட்டு வீல் ஆக்சில் உரியிறோங்க. வீல் ஆக்சில் உருவிட்டு அதுக்கப்புறம் வீலை உரியிறோம். வீலில் உள்ள பிரேக் ஷூ வந்து ஃபுல்லாக பிரேக் நட்டை லூஸ் பண்ணிட்டு கழட்டிடுறோம். ஏன்னா வீல் நல்லா பிடிச்சி போயிருக்கு, அதனால் கழட்டிடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மர்க்காடு போல்டு 4 போல்டு வரும். 4 போல்டையும் கழட்டிடுறோம். அதுக்கப்புறம் மேலே ஃபோர்க்கில் மேலே டாப்பில் வர நட்டை கழட்டிடுறோம். அதுக்கப்புறம் கீழே உள்ள நட்டையும் போல்டையும் கழட்டிடுறோம். போல்ட்டை கழட்டிட்டு அதுக்கப்புறம் உரியிறோம். இது வந்து நல்லா இறுகி போயிருக்கனால நம்ம திருப்பி வச்சு லைட்டாக நிம்பி நிம்பி திருவி திருவி கழட்டிடுறோம். கழட்டி எடுத்துகிட்டு ரெண்டையுமே உரியிறோம். உருகிட்டு எப்படி பார்த்தீங்கன்னா ஃபோர்க்கு மேலே உள்ள டாப்பில் வர நட்டை லூஸ் பண்ணுறோம். ஃபோர்க்கு டாப்பில் வர நட்டை லூஸ் பண்ணி எடுத்துகிறோம். எடுத்துகிட்டு ஆயிலை ஃபுல்லாக உடச்சிடுறோம். உள்ளே வந்து ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும், வாசம் இருக்கும், ஒரு குழாய் மாதிரி ஒன்று வரும். அதெல்லாம் ஆயிலை ட்ரை பண்ணி எடுத்துடும். ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு புல்லரில் வந்து மாட்டிடுறோம். புல்லரில் மாட்டிட்டு மேலே பஞ்ச் பண்ணிக்கிறோம். பஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அலாங்கி எடுத்து மேலே உள்ள டாப்பில் வர நட்டை கழட்டிடுறோம். நட்டை கழட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உரியிறோம். உருகிட்டு உள்ள ஆயில் சீல் இதெல்லாம் எடுக்கிறோம். மேலே உள்ள லப்பரு, உள்ள இது ஓரிங் இதெல்லாம் வரும். உள்ளதில் வந்து லாக் வரும். லாக்கை கழட்டி எடுக்கிறோம். அதுக்கப்புறம் ஆயில் சீல் வந்து திருப்பி வச்சு லைட்டாக நிம்புறோம். நிம்புனோன்னா விழுந்துடும். விழுந்தோன்னா ப்ளஸ்ஸை தூக்கி போட்டு அதுக்கப்புறம் ஆயில் சீலை கழட்டி வச்சிடறோம். கழட்டி வச்சுட்டு ஒரு வேஸ்ட் எடுத்துக்கிறோம். வேஸ்ட் எடுத்து துணியை எடுத்து ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுக்கிறோம். தொடச்சி எடுத்துகிட்டு ஒரு டப்பா எடுத்து டப்பாவில் பெட்ரோல் ஊற்றிடுறோம். பெட்ரோல் ஊற்றி ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிறோம். க்ளீன் பண்ணி எடுத்து ஃபுல்லாத்தையும் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துடணும். தொடச்சி எடுத்துகிறோம். தொடச்சி எடுத்துகிட்டு ஃபுல்லாமே அப்புறம் வந்து ஃபிட்டிங் பண்ண போகிறோம். ஃபோர்க்கு டீப்பு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக தொடச்சி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஃபுல்லாக டீப்புக்குள்ளே உள்ள இருக்க அழுக்கெல்லாம் இருக்கும். ஏன்னா ஆயில் வந்து பனிஞ்சு போய் ஒரு மாதிரி மண் மாதிரி பிடிச்சி போயிருக்கும். அதனால் வந்து ஃபுல்லாக ஃபோர்க்கில் உள்ள ஃபுல்லாக கழட்டி இது பண்ணிடுறோம். ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு மேலே ஆயில் எல்லாத்தையும் லெக்கு மாட்டிடுறோம். ஃபோர்க்கு லெக்கு மாட்டிட்டு மேலே அலாயம் கழட்டினதை அலாயம் போட்டு போட்டுறோம். போல்ட்டு போட்டு நல்லா டைட் வச்சிடறோம். ஃபுல் டைட் வச்சிடணும். ஃபுல் டைட் வச்சுட்டு நல்லா ஃபுல் டைட் வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து ஆயில் சீலை மாட்டிடணும். இந்த ஆயில் சீலை வந்து வெளியில் வச்சு தான் மாட்டணும். இந்த மாதிரி மாட்டிட்டு தான் பர்ஃபெக்டாக மாட்டணும். ஒருத்தவங்க வந்து உள்ளாக்கில் வச்சுக்கிட்டு கழட்டி வச்சுட்டு மாட்டுவாங்க. அப்படி மாட்டக்கூடாது. இப்படி மாட்டிட்டு பம்ப் பண்ணி பார்க்கணும். பம்ப் பண்ணி பார்க்கும்போது நல்லா சாக்காப்சர் அமுங்கி இறங்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் லாக்கை மாட்டிடுறோம். லாக்கை மாட்டி மேலே உள்ள டாப் மாற்றிட்டு உள்ள ஸ்ப்ரிங்கு தொடச்சி வச்ச ஸ்ப்ரிங்கு, வாசரு, புஷ்ஷு எல்லாத்தையும் வச்சிடுறோம். புஷ்ஷு எல்லாம் வச்சுட்டு ஆயிலை ஊற்றிடுறோம். ஆயில் வந்து இதுக்குன்னு தனி டப்பா இருக்கும். இப்போ 175 ml வரும். 175 ml ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு மேலே வந்து ஏர் எடுத்துகிட்டு ஏர் மாட்டிட்டு மேலே உள்ள டாப்பை வந்து ஃபுல் டைட் வச்சிடுறோம். அந்த மாதிரி வைசரில் வச்சு மறுபடியும் ஃபுல் வைசரில் வச்சு டைட் வச்சிடுறோம். ஃபுல்லாக டைட் வச்சுட்டு மேலே உள்ள டாப்பையும் நட்டையும் டைட் வச்சிடுறோம். டைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்காப்சர் ப்ரெஸ் பண்ணி பார்க்குறோம் எவ்வளோ பம்பிங் ஆகுதுன்னு. அதுக்கப்புறம் 2 சாக்காப்சர் மாட்டிடுறோம். மாட்டிட்டு வந்து வண்டியில் ஃபிட் பண்ண போகிறோம். நம்ம கழட்டின மாதிரி மாட்டி ஃபிட் பண்ணிட்டு சாக்காப்சர் பார்ப்போம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாக்காப்சர் எப்படி அமுங்குதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக அமுங்குது. இந்த மாதிரி இருக்கணும்.